இன்றைய உணவு. நேர்ச்சையான எந்த உணவு படையலும் உப்பிடப்பட வேண்டும். உன் உணவு படையலில் கடவுளின் உடன்படிக்கையாகிய உப்பை குறைய விடாமல் உன் நேர்ச்சைகள் அனைத்தோடும் உப்பையும் படைப்பாயாக. லேவியர் நூல் அதிகாரம் 2 அருள்வாக்கு 13. அன்பிற்குரியவர்களே, உணவாக பயன்படும் எந்த பொருளானாலும் சுவையூட்டியாக உப்பு சேர்க்கப்படுகிறது. இனிப்பு பண்டமானாலும் அதிலும் சிறிதளவு சேர்த்தலே பயனளிக்கும். நீண்ட நாள் பயன்பாட்டிற்காக பதப்படுத்தப்படும் உணவுப் பொருட்களிலும் அது அழியா தன்மை பெற உப்பு பயன்படுத்தப்படுகின்றது. பாலில் உப்பு கலந்தால் அது திரைந்து பயன்படாமல் போகும் என்பது பயன்பாட்டாளர்களின் எண்ணமாகிட, பாலித்தீன் பைகளில் பக்குவப்படுத்தி அடைக்கப்படும் பாலில் கூட 0.03% உப்பு சேர்க்கப்படுவதே செய்தியாகின்றது. இன்று இறைவாக்கும் இறைவனுக்கு நேர்ச்சையாக ஒப்பு கொடுக்கப்படும் உணவு படையலிலும் கடவுளின் உடன்படிக்கையாகிய உப்பு குறையவிடாமல் இருக்க வேண்டும் என்பதே நமக்கு உணர்த்தும் செய்தியாகின்றது. நம் ஆண்டவராகிய இயேசுவும் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 அருள்வாக்கு 11 நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்கிறார். நம் எண்ணம், சொல், செயல் அனைத்தும் உப்பின் தன்மை கொண்டு ஆக்கத்திற்கு வழிவகுப்பதாகவும் பிறரையும் ஆக்கப்பூர்வமாக செயல்பட தூண்டுவதாகவும் அமைந்திட வேண்டும் என்பதே நம் புரிதலாகின்றது. கனி உள்ள பெண்ணுக்கு புகழ் வந்து சேரும், முயற்சியுள்ள ஆணுக்கு செல்வம் வந்து குவியும். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 11 அருள்வாக்கு 16. பெண்மையில் கனிவு சிறப்பு பண்பாகிட அவளை புகழ் வந்தடைகிறது. இறை தேடல் உப்பாக அமைகிறது. முயற்சியுள்ள ஆணிடம் பெரும் செல்வம் சேர்ந்திட பிறர் நலம் காத்தல் உப்பின் தன்மையாய் சேர்ந்திட இறையருள் பெற்றவன் ஆகின்றான் என்றார் பேரறிவு பெற்ற பெருமகனார் ஒருவர். இன்றைய நாள் இறையருளால் நற்பண்புகளுடன் இறை அருளால் உப்பின் தன்மை கொண்டு பிறர் மனம் தங்கி வாழ்ந்திட பிறரையும் வாழ்த்திட அருள் பெற்ற நாளாய் இன்றைய நாள் அமைந்திட இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.